லண்டனைச் சேர்ந்த காரை சேனாதி அண்ணா அவர்கள் வழங்கிய இருபதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தினூடாக மஸ்கெலியாவில் அவரது சகோதரர் கடை வைத்திருந்த நினைவாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகின்றது. ஏறத்தாழ நாற்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்று இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளதாக நுவரெலியாவின் தலவாக்குலையில் இருந்த ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். எனவே தனது சகோதரரின் நினைவாக இந்த அன்னதானத்தை வழங்கிய காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது இதே இடத்தில் மூன்று மலசல கூடங்களை அவர் நிறுவிக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். லண்டனில் உள்ள அந்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது அவருக்கு நான் நல்லா நன்றி சொல்கிறேன். அவருக்கு அவருக்கு கடவுளால் ஒரு புண்ணு புண்ணியம் கிடைக்கும். இதே மாதிரி.
கந்தக காட்டினிலே வெந்ததே எங்க இனோ, கடைசி யுத்தத்துல வீழ்ந்ததே எங்க சனோ. கந்தக காட்டினிலே வெந்ததே எங்க இனோ, கடைசி யுத்தத்துல வீழ்ந்ததே எங்க சனோ. நச்சுகுண்டு வீசி எம்மை நரபலி எடுத்தானே.
இப்படி லண்டன்லேருந்து சேனாதி அண்ணான்னு சொல்லி எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். என் எனக்கு இப்படி பெரலைஸ் வந்து காலும் கையும் நடக்க இல்லாமல் இருக்குது.
எனக்கு நடக்க முடியல. வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தந்தாங்க.
வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
எல்லாம் ஒரு குடும்பமா இருந்து இங்கே உட்காந்து எல்லாம் சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, நிறையாவே மனசு சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வந்து சொன்னாங்க, சாப்பாடு கிடைச்சது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, கை கால் ஊனமாக இருக்கவங்க எல்லாம் வீடு வீடாக போய் கொண்டு போய் கொடுத்துருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வணக்கம். vanni mainthan tiktok தளத்தில் பயணிக்கும் ஏழை மக்களுக்கு வாரி வழங்குகின்ற லண்டனில் வசிக்கும் திரு காரை சேனாதி அண்ணா அவர்களினால் இன்றைய தினம் இவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. மஸ்கெலிய நகரத்தில் இவர்களது வியாபாரத்துக்கு உறுதுணையாக இருந்த மக்களுக்கு நன்றி சொல்லும் முகமாக இந்த அன்னதானத்தை வழங்கி வைக்கின்றார்கள்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். இந்த ஏழை மக்களின் இன்றைய சந்தோஷத்திற்கு காரணமான காரை சேனாதி அவர்களுக்கு இறைவன் ஆசீர்வதிப்பார். கோடான கோடி நன்றிகள். உங்களது சேவை தொடர வாழ்த்துகிறேன். vanni mainthan tiktok தளத்தில் பயணிக்கும் அத்தனை உறவுகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்கள். உங்களது உதவிகளுக்கு உங்களை இறைவன் ஆசீர்வ.
தயானி சிஸ்டர், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை. உண்மையிலே நான் நினச்சி பார்க்கல இவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்லி. ஏன்னா அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தனால எனக்கு உங்களுக்கு பெரிய வீடியோ ஃபோட்டோஸ் தான் எடுக்க இயலலை. சாப்பாடு ஹம் அறு அறுபது அறுபத்தஞ்சி பேருக்கிட்ட சாப்பிட்டாங்க. என்னன்னா கொஞ்சம் வீட்டுகளில் நடக்க முடியாமல் அந்த அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு நான் சாப்பாடு அனுப்புனேன். அது தூர தூரனால எனக்கு ஒவ்வொரு வீடாக போயிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க இயலலை. அப்போயும் அங்கே கொஞ்சம் நான் சாப்பாடு கொடுத்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு தான் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களையும் அவங்கள போயிட்டு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்டேன். உண்மையிலே vanni mainthan அவர்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். மென்மேலும் இந்த சேவை தொடரணும்னு இறைவன் ஆசீர்வதிக்கிறேன். அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி ல லண்டனில் வசிக்கிற சேனாநிதி அண்ணா அவர்களுக்கு ரொம்ப நன்றி, பெரிய ஒரு நன்றியை சொல்லிடுறேன். ஏன்னா இவ்வளோ வறுமை கோட்டில் மலையகத்தில் இருக்கிற இந்த மக்களுக்காக இன்றைய தினம் மதிய உணவு வழங்கியதுக்கு கோடான கோடி நன்றி. உங்களுடைய சேவை மென்மேலும் தொடர மனதார வாழ்த்துகிறேன்.